ஓம் அஸ்மத் குருப்பியோ நமக, அஸ்மத் பரமகுருப்பியோ நமக, அஸ்மத் சர்வ குருப்பியோ நமக, ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு எல்லாரும் வந்து இங்கே சத் சங்கத்தில் கலந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து பக்தி, பகவானுடைய அனுகிரகம், இந்த ரெண்டு பற்றி நம்ம பேசலாம்னு அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது பக்தியோட முக்கியத்துவம் என்ன, ஏன் நம்ம பக்தி செலுத்தணும் பகவான்கிட்ட, அது ஒன்று. ரெண்டாவது வந்து பகவானுடைய அனுகிரகம் எப்படி நமக்கு கிடைக்கும், how does Bhagavan's God's grace works. இது இது வந்து பேசிக்கான விஷயம். நம்ம வந்து ஆன்மீகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்ண இது பண்ணணும், நம்ம பகவான்கிட்ட நம்ம ஒரு இதை வளர்த்துக்கணும், பக்தியை வளர்த்துக்கணும்னா நம்ம ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த விஷயங்களை பேசுறதுக்கு நமக்கு எப்பவுமே நல்ல விஷயங்களை பேசுறதுக்கு கை கொடுக்கறது ஆழ்வார்களுடைய நாலாயிரத்தி தான். அதனால இன்னைக்கு தலைப்புக்கும் அடியன் வந்து ஆழ்வார் பாசுரங்கள்ல இருந்து ஒரு பாசுரத்தை எடுத்திருக்கேன். இந்த குரூப்ல போட்டிருக்கேன், எல்லாரும் எடுத்து பார்த்துக்கங்க. இது வந்து பூதத்தாழ்வாருடைய இரண்டாம் திருவந்தாதியில உள்ள ஒரு பாசுரம், பதினாறாவது பாசுரம். முதலாழ்வார்கள் மூன்று பேர், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார்னு மூணு பேர். அதுல நடுவுல உள்ளவர் பூதத்தாழ்வார். மூன்று பேருமே மூணு திருவந்தாதிகளை சாதிச்சிருக்காங்க. பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி, பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி, பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி. முதல் திருவந்தாதி வந்து வையம் தகழியா வார்கடலே நெய்யாகன்னு ஆரம்பிக்கும். ரெண்டாவது இரண்டாம் திருவந்தாதி வந்து அன்பே தகழியா அப்படின்னு ஆரம்பிக்கும். மூணாம் திருவந்தாதி வந்து திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் அப்படின்னு ஆரம்பிக்கும். இதுல இந்த ரெண்டாம் திருவந்தாதியில இந்த பாசுரம், தனக்கடிமைப்பட்டது தான் அறியானேலும் மனத்தடைய வைப்பதாம் மாலை வனத்திடரை ஏரியாம் வண்ணம் இயற்றும் இதுவல்லால் மாரியார் பெய்கிற்பார் மற்று. சின்ன பாசுரம்தான், ஆழமான கருத்துக்கள். இதை பற்றி ரொம்ப நேரம் பேசலாம், ஏன்னா இது நிறைய விஷயங்கள் இதில் வந்து வியாக்கியானத்தில் வந்து பெரியவாச்சான் பிள்ளை நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்காரு. நம்ம ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இதில் வந்து பக்தியோட முக்கியத்துவத்தை இந்த பாசுரத்தில் சொல்றாரு. எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாவது வரியிலிருந்து பார்ப்போம். வனத்திடரை ஏரியாம் வண்ணம் இயற்றும் இதுவல்லால் மாரியார் பெய்கிற்றார் மற்று. அப்படின்னா என்னென்ன, இப்போ ஒரு ஊர்ல வந்து பஞ்சம், மழையே பெய்யலை, ரொம்ப வறட்சி, ஒரே காடும் புதருமா இருக்கு அந்த ஊர்ல. அந்த ஊர் ஜனங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன இவ்வளவு வறட்சியா இருக்கு, பகவான் ஏன் நம்மளை சோதிக்கிறான்னு தெரியலையே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்போ எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி, சரி நம்ம வந்து ஒரு குளத்தை வெட்டுவோம், ஒரு குளத்தை வெட்டி வச்சா நமக்கு வந்து பஞ்சம் தீர்றதுக்கு வழியாகும் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அந்த ஊரில் இப்போ இப்போதான் நம்ம ஊரில் எதுக்குமே குதர்க்கமாக கேள்வி கேட்கறதுக்குன்னு நாலு பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து எந்திரிச்சு கேட்டாங்களாம், ஏன்பா நம்ம குளம் வெட்டுறதுனால மட்டும் மழை வந்துருமா? மழை வந்தால் தானே பஞ்சம் தீரும், வறட்சி போகும். நம்ம வந்து வெறும் குளம் வெட்டுறதுனால எப்படி நமக்கு பஞ்சம் போகும் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு பதில் என்னன்னா, கரெக்டு, குளம் வெட்டுறதுனால மழை வரப்போகிறது கிடையாது. இன்னைக்கு நம்ம குளம் வெட்டணுங்கிறதுக்காக நாளைக்கு ஒன்றும் மழை வராது. ஆனால் இன்னைக்கு குளம் வெட்டி வச்சா தான் என்னைக்காவது ஒரு நாள் மழை வரும்போது அந்த குளத்துல தண்ணி நிற்கும், இந்த ஊர்ல உள்ள வறட்சி போகும். நம்ம குளமே வெட்டாம வச்சிருந்தோம்னா வெறும் இந்த மாதிரி காடும் புல்லுமா க இது புதருமா கிடந்ததுன்னா என்ன ஆகும்? என்னைக்காவது ஒரு நாள் மழை வரும்போது அந்த மழை அந்த புதர்லையும் காடுலையும் விழுந்து அப்படியே ஓடி போயிடும். ஸோ யாருக்குமே பயன்படாமல் போயிடும், பஞ்சமும் தீராது. மழை வந்தாலும் பஞ்சம் தீராது. அந்த மாதிரி ஆழ்வார் என்ன சொல்ல வர்றாருன்னா, பகவானுடைய கிருபை, பகவானுடைய அருள் வந்து எப்போ நமக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் மழை வர்ற மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் பகவானுடைய கிருபை திடீர்னு வந்து எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லார் மேலையும் விழும். அந்த மாதிரி பகவானுடைய கிருபை நம்ம மேல விழும்போது அதை நம்ம தேக்கி வச்சுக்கிறதுக்கு, நம்ம இதுல வச்சுக்கிறதுக்கு நம்ம மனசை தயார் பண்ணி வைக்கணும். அப்படி பண்ணி வச்சிருந்தா தான் என்னைக்காவது ஒரு நாள் பகவானுடைய கிருபை நம்ம மேல விழும்போது அது நமக்கு வந்து பயன் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி வரட்டுத்தனமா கேள்வி கேட்டுக்கிட்டு என்ன பக்தி பண்ணாம ஒன்றும் பண்ணாம இருந்தோம்னா பகவானுடைய அருள் நம்ம மேல விழும். ஆனா பாறை மேல விழுந்த மழை தண்ணி மாதிரி ஓடி போயிடும். அதனால எந்த பிரயோஜனமும் இல்லாம போயிடும். அவன் வந்து பாரபட்சம் காட்டுறதில்லை, எல்லாருக்கும் அவன் அனுகிரகம் பண்றான். அதை நம்ம எப்படி ரிசீவ் பண்றோங்கிறது தான் விஷயம் இருக்கு. நம்ம மனசை பக்தியோட ப பதப்படுத்தி எப்படி ஒரு நிலத்தை உழுது வச்சோம்னா தண்ணி மழை தண்ணி விழும்போது அதில் உள்ள விதைகள் முளைச்சி எப்படி நமக்கு பயிராக செழிக்குமோ அந்த மாதிரி நம்ம ப மனசை பக்குவப்படுத்தி வச்சுக்கணுங்கிறது தான் இதில் சொல்கிற விஷயம். ஸோ பக்திங்கிறது அடிப்படை. பக்தி மனசுல இருந்து நம்ம மனசை தயார் பண்ணி வச்சிருந்தா தான் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். இல்லைன்னா பகவானுடைய அனுகிரகம் இருந்து நமக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஸோ அப்போ ப பக்தி செலுத்துறது எப்படி? இப்போ பக்தியில் வந்து பல வகையான பக்திகள் இருக்கு. சில பேர் ரொம்ப கஷ்டமான இதெல்லாம் கூட சொல்கிறாங்க, தவம் பண்ணணும், இது பண்ணணும், நிறைய யாகங்கள் பண்ணணும். அதெல்லாம் இருக்கட்டும். பக்தியோட முதல் நிலை வந்து அத்வேஷம் சொல்லுவாங்க. அத்வேஷம்னா தமிழில் சொல்லணும்னா விலக்காமை. அதாவது பகவான் வந்து நம்ம கிட்ட ஒரு பிரியத்தோட நம்ம நம்மளை அனுகிரகம் பண்றதுக்கு வரும்போது அதை நம்ம விலக்கி விடாமல் இருக்கிறது தான் முதல் படி. அதாவது தள்ளி விடாமல் இருக்குது. இது சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்லணும்னா என்னென்ன, இப்போ வந்து இன்னைக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமை வந்து நம்ம லஞ்ச் டயத்தில் இங்கே நம்ம சத்சங்கம் பண்ணுறோம். இது வந்து இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் தான் போயிருக்கு. ஆனால் எல்லாரும் ஒன்றும் வரப்போகிறது இல்லையே. சில பேருக்கு வந்து ப்ரிஃபரன்சஸ் இருக்கும். ஆ அந்த நேரத்தில் ஃபுட்பால் மேட்ச் ஒன்று இருக்குது, ஓ அந்த நேரத்தில் அங்கே ஒரு பார்ட்டி இருக்குது, அங்கே போனால் நல்லா இருக்குமே ஃபன், இது சத்சங்கம் தான் எப்போவுமே நடக்குமே, அப்போ பார்த்துக்கலாம். So we have preferences. So இது வந்து இதை இதைத்தான் விளக்குதல்னு சொல்கிறது. ஸோ இதுக்கு அதை நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம்ல, அதை வந்து அப்போ வந்து இதை நம்ம விளக்கிடுறோம். ஸோ இந்த மாதிரி விளக்காமல் இருக்கிறது தான் பக்தியினுடைய முதல் படி. ஸோ முதல் படியை நம்ம எடுத்து வச்சோம்னா அதுக்கப்புறம் பகவான் வந்து தானே அடுத்த படிகளை நம்மளை எடுத்து வச்சு கொண்டு போவானா. இது இதையும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்று ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம வந்து ஃப்ளைட்டில் போகிறோம். இப்போ ஃப்ளைட் வந்து எப்படி கிளம்பும்? ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளைட்டு கிரவுண்டில் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாம் ஏறினோடனே போர்டிங் ஃபினிஷ்டுன்னு சொன்னதுமே கதவெல்லாம் சாத்தி என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு வந்து அங்கேயே அது ஓடும். அந்த ஸ்டாண்ட்ல இருந்து ரன்வே வரைக்கும் போகும். எப்படி போகும்? காற்று ஒன்றும் ஹெல்ப் பண்ணாது. நம்ம கார் இன்ஜின் மாதிரியே ஃப்ளைட்லேயே ஒரு இன்ஜின் இருக்கும், கார் இன்ஜின். அது வந்து அதை வச்சு அந்த பைலட் வந்து ஓட்டிட்டு போய் ரன்வே ஆரம்பத்தில் கொண்டு போய் நிப்பாட்டி அங்கேருந்து சர்ன்னு வண்டி எடுப்பார். ஃபுல் ஸ்பீடில் வண்டி ஓடும். எப்படி ஓடுது? அதே கார் இன்ஜினில் அந்த பவரில் தான் அது ஓடுது. அது வரைக்கும் காற்று வந்து ஃப்ளைட்டுக்கு ஹெல்ப் பண்ணாது, காற்றோட சகாயம் இருக்காது. காற்றோட சகாயம் எப்போ கிடைக்கும்னா ஃபுல்லாக ஸ்பீடு பிக்கப் பண்ணி அந்த எண்ட் ஆஃப் the ரன்வேல போய் டேக் ஆஃப் பண்ணி கிளம்பும் போது the wind power helps, the wind அந்த ஏரோடைனமிக்ஸ் கிக்ஸ் இன். அப்போதான் அந்த சமயத்தில் அதுக்கப்புறம் அது மேலே போக போக ஃபுல்லாகவே ஏரோடைனமிக்ஸில் தான் அது ஓடுது. ஸோ ஃப்ளைட் வந்து கிளைட் ஆகிட்டு அப்படியே போகும். இன்ஜின் வந்து ஜஸ்ட் ப்ரொப்பல் பண்ணுறதுக்கு தான் இன்ஜின், மற்றபடி ஃப்ளைட் ஃப்ளை பண்ணுறது வந்து காத்தோட சகாயத்தினால தான். இந்த விண்ட் பவரில் தான் ஃப்ளைட் போகுது. அதே மாதிரி நம்ம பக்தியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நாம் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். அதாவது நம்ம அந்த ஃப்ளைட் வந்து எப்படி ரன்வேல போய் அந்த போகிற வரைக்கும் கார் இன்ஜின் எப்படி அது ஹெல்ப் பண்ணுதோ அந்த மாதிரி நாம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நான் சொன்ன மாதிரி விலக்காமல் இருக்கணும். அதுக்கு அத்வேஷம், ஆவிமுக்கியம் அந்த மாதிரி வரிசையாக நிறைய சொல்கிறாங்க. அதில் வந்து முதல் படியை நம்ம எடுத்து வச்சோம்னா எப்படி எண்ட் ஆஃப் the ரன்வேல அந்த விண்ட் பவர் நம்ம டேக் ஓவர் பண்ணுதோ அந்த மாதிரி பகவான் வந்து அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு பகவான் நம்மளை வந்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ப பக்தியில் வந்து முதல் படி நாம் எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் பகவான் நமக்கு வந்து கை கொடுத்து நம்மளை தூக்கி விடுறாரு. பக்தி எதுக்கு முக்கியம்? பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும், அது நமக்கு ஒர்க் அவுட் ஆகணும்னா அதுக்கு பக்தி வேணும். பக்தி இல்லைன்னா பகவானுடைய அனுகிரகம் நம்ம மேலே விழுந்தாலும் அது இது இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது தான். சரி, இது முதல் வரியில என்ன சொல்றாருன்னா, தனக்கடிமைப்பட்டது தான் அறியானேலும் மனத்தடைய வைப்பதாம் மாலை. அதாவது தனக்கு அடிமைப்பட்டதுன்னா பகவானுக்கு நம்ம சேஷபூதர்கள். இப்போ அன்னைக்கு ஒரு பா பாசுரத்தை சொல்லும்போது நவவித சம்பந்தங்களை பற்றி நம்ம பார்த்தோம். பகவானுக்கும் நமக்கும், அதாவது ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் ஒன்பது விதமான உறவுகள் இருக்கு. உந்தன்னோடு உறவேல் நமக்கெங்கு ஒழிக்க ஒழியாதுன்னு ஆண்டாள் சொன்னதை பற்றி பேசும்போது நம்ம சொன்னோம். அந்த ஒன்பது உறவுகள்ல பிரதானமான
யாரோ ப்ளீஸ் let me இன்னுன்னு போட்டா, சாரி, யாரோ let me இன்னுன்னு போட்டா அது
அந்த ஒன்பது விதமான சம்பந்தங்கள்ல முக்கியமான சம்பந்தம் சேஷசேஷி சம்பந்தம். அதாவது ஆண்டான் அடிமை, or servant and master relationship, அதுதான் முக்கியம். அது வந்து நமக்கு வந்து சொரூபம், சேஷத்துவம் ஆத்மஸ்வரூபம்ங்கிறது உபனிஷத் வாக்கியம். அது வந்து நம்ம ரியலைஸ் பண்ணியிருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா அது தெரியலைன்னா கூட பரவாயில்லன்னு தான் ஆழ்வார் சொல்றாரு. தனக்கு அடிமைப்பட்டது தான் அறியானேலும், அந் இந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியல புரியலைன்னாலும் பரவாயில்ல, ஆனா மனத்தடைய வைப்பதா மாலை. மாலைன்னா திருமால். பெருமாள் வந்து மால்னா இன்னொரு அர்த்தம் வந்து பைத்தியம் சொல்லுவாங்க. ஏன் திருமாலுக்கு மால்னு சொல்றாங்கன்னா, தன்னுடைய அடியவர்கள் மேல அவர் பித்தா இருப்பாராம். தன்னுடைய அடியவர்களுக்காக அவர் என்ன வேணாலும் செய்வாராம். ஆஹ் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம அவர் செய்யறனால உலகத்துல யாராவது வந்து சும்மா யாரும் கொடுக்க மாட்டாங்க, நம்ம ஏதாவது பண்ணாத்தானே பண்ணுவாங்க. ஆனா பெருமாள் வந்து அப்படி கிடையாது. தன் அடியவர்னு ஒருத்தன் வந்துட்டான்னா அவன்கிட்ட எதுவும் எதிர்பார்க்காம செய்யறனாலதான் அவருக்கு மால்னு பேர், திருமால். ஸோ அந்த மால் நம்ம கிட்ட வரும்போது அவரை பிடிச்சு நம்ம மனசுல வைக்கிறது தான் நமக்கு வந்து பிராப்தம். அதுதான் நம்ம செய்யணும், அதுதான் நம்மளால செய்ய முடியும். இதுக்கு திருஷ்டாந்தம் சொல்றது தான் ரெண்டாவது வரி. வனத்திடரை ஏரியாம் வண்ணம். வனத்து இடர்னா அந்த காடா மண்டி கிடக்கிற இடத்த ஏரியாம் வண்ணம், ஏரியாக நம்ம வெட்டி வச்சாதான் இயற்றும் இதுவல்லால் அதுதான் நம்மளால பண்ண முடியும். மாறியார் பெய்கிற்பார் மற்று. மழை பெய்ய வைக்கிறது நம்மளால முடியாது. இன்னைய தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் யாராலையும் மழை பெய்ய வைக்க முடியாது. மழை தன்னால பெஞ்சாதான் இருக்கு. அந்த மாதிரி நம்ம மனசு, அதாவது பகவானுடைய அனுகிரகத்தை வந்து யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாது. அதுவா வரு அதுவா வந்தா தான் இருக்கு அது. அப்படி வரும்போது அது நமக்கு பிரயோஜனப்படணும்னா அதுக்கு வந்து நம்ம மனசை இது பண்ணி வச்சுக்கணுங்கிறது தான் இந்த பாசுரத்தோட தேர்ந்த கருத்து.
ஸோ இதில் வந்து இன்னும் இன்னொரு கேள்வி வரும், பகவான் வந்து எப்படி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிடுவாரா அப்படின்னா, அவர் யாருக்கும் பாரபட்சம் பார்க்கறது இல்லை. பெரியவன் சின்னவன், இந்த ஜாதியில் பிறந்தவன், பவர்ஃபுல்லான ஆள், வீக்கான, அதெல்லாம் கிடையாது. அவர் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் அவர் அனுகிரகம் பண்ணுறாரு. இப்போ ஒரு ஊரில் மழை பெய்யுதுன்னா, மழை வந்து இவன் வந்து வசதியானவன், இவன் வீட்டில் கொஞ்சம் ஜாஸ்தி பெய்யும், அந்த மாதிரிலாம் ஒன்றும் பார்க்கறது இல்லை. மழை எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் பெய்யும். அதே மாதிரி தான் பகவானுடைய அனுகிரகமும். இதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்லோகத்தை எடுத்து சொல்லலான் இருக்கேன். அது எதுக்காக இந்த இடத்துல நான் சொல்றேன்னா, போன வாரம் வந்து கூரத்தாழ்வான்ங்கிற ஒரு ஆச்சாரியானுடைய திருநட்சத்திரம், அதாவது பெர்த் டேட் போன வாரம் வந்தது. தை மாதம் ஹஸ்த நட்சத்திரம். லாஸ்ட் டைம் நம்ம குரு பரம்பரா பிரபாவத்தை பற்றி பார்க்கும்போது கூரத்தாழ்வானை பற்றி நம்ம பார்த்தோம். கூரத்தாழ்வான் யாருன்னா, ராமானுஜருடைய அபிமான சிஷ்யர்கள் நாலு பேர் இருந்தாங்க. கூரத்தாழ்வான், முதலியாண்டான், எம்பார், அருளாள பெருமாள் எம்பெருமானார் அப்படின்னு நாலு பேர். அந்த நாலு பேர்ல ஒருத்தர் தான் கூரத்தாழ்வான். கூரத்தாழ்வான் வந்து தாடி வச்சிருப்பார், அவரை கண்டுபிடிக்கிறது ஈஸி. ஆமா, அவர் வந்து காஞ்சிபுரத்துல பக்கத்துல கூரம்னு ஒரு ஊர் இருக்கு, இப்ப கூட இருக்கு, போய் பார்க்கலாம். இந்த கூரத்துல வந்து அவர் பெரிய வணிகரா இருந்திருக்காரு, பெரிய பிஸ்னஸ் மேன், ரொம்ப செல்வந்தர், நிறைய கைங்கரியங்கள் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ராமானுஜருக்கு அவர் சிஷ்யரா அடிபணிஞ்சு தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ராமானுஜர்கிட்டே கொடுத்து கைங்கரியத்துக்கே செலவு பண்ணி அவருடைய இதுக்காகவே இருந்து ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யம்ங்கிற இந்த இதை நூல் எழுதுறதுக்கு அவர் ரொம்ப உதவி பண்ணியிருக்காரு. அவருடைய வைபவம் பெரிய கதை, அதை பற்றி நம்ம இன்னொரு நாள் பார்ப்போம். அவர் வந்து பஞ்சஸ்தவம் சொல்லி அஞ்சு ஸ்தோத்திர கிரந்தங்களை பாடியிருக்காரு கூரத்தாழ்வான் சுவாமி சம்ஸ்கிருதத்துல. ஸ்ரீஸ்தவம், வைகுண்டஸ்தவம், அதிமானுஷஸ்தவம், வரதராஜஸ்தவம், சுந்தரபாகுஸ்தவம் சொல்லி அஞ்சு ஸ்தவம், அஞ்சு ஸ்தோத்திரம். ஸ்தவம்னா ஸ்தோத்திரம், விஷ்ணு சாஸ்திரம்னு சொல்றோமே ஸ்தவப்பிரியான்னு. ஸோ அந்த ஸ்தோத்திரத்துல வரதராஜ ஸ்தவம் சொல்லி காஞ்சி வரதராஜ பெருமாள் மேல ஒரு ஸ்தோத்திர கிரந்தம் பாடியிருக்காரு. அதுல வந்து முதல் ஆரம்பத்திலேயே சொல்றாரு, ஸ்ரீநிதிம் நிதிம் அபாரம் அர்த்தினாம் அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம் சர்வபூத சுகிருதம் தயாநிதிம் தேவராஜம் அதிராஜம் ஆசிரியே அப்படின்னு. என்னென்ன ஸ்ரீநிதிம் நிதிம் அபாரம் அர்த்தினாம், எல்லா அதாவது ஸ்ரீநிதிம்னா மகாலட்சுமி தாயாரோட சேர்ந்த நிதிம் அபாரம் அர்த்தினாம்னா எல்லா செல்வங்களையும் உடைய பகவான் ஸ்ரீநிதிம் நிதிம் அபாரம் அர்த்தினாம். அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம்னா கேட்பவர்க்கு கேட்பதை கொடுக்கும் பெருமாள். அதனாலதான் அவருக்கு பேரே வரதராஜ பெருமாள். வரதத்தை கொடுக்கறத ஒரு விரதமாவே வச்சிருக்கிறதுனால வரதராஜன் அவருக்கு பேரு.
ஸோ அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம்னா கேட்பவருக்கு கேட்பதை கொடுப்பவன். சர்வபூத சுகிருதம் அப்படிங்கிறது அடுத்த வரி. சர்வபூத சுகிருதம்னா உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும், மனுஷங்க எல்லாத்துக்குமே சுகிருதம்னா நல்லதையே நினைப்பாராம், அதாவது நல்லதை கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். சர்வபூத சுகிருதம். அவர் ஏன் எல்லாருக்கும் நல்லது செய்கிறாரு அல்லது நல்லதை கொடுக்குறாரு அப்படின்னா அது அடுத்து தயாநிதி. ஏன்னா அவர் கருணை கடலா இருக்கார். தயைனா கருணை, அந்த தயையே அவர் பெரிய நிதியா இருக்கிறனால தயாநிதி. தேவராஜம் அதிராஜம் ஆசிரியே. ஸோ எல்லா தேவர்களுக்கும் அவர் தலைவர், தேவாதிராஜன்கிறனால தேவா வரதராஜ பெருமாளுக்கு இன்னொரு பேர் தேவராஜன். ஸோ தேவராஜம் அதிராஸ் அதிராசம் ஆசிரியே அப்படின்னு சொல்லி அவருடைய அணிபணி அடிபணிகிறேன் அப்படின்னு கூரத்தாழ்வான் வந்து ஆரம்பத்திலேயே வரதராஜ ஸ்தவத்தில் இந்த ஸ்லோகத்தை பாடுறாரு. ஸோ இந்த பக்தியோட முக்கியத்துவத்தை பார்த்தோம், எதுக்கு பக்தி தேவைப்படுது, பகவானுடைய அனுகிரகத்தை பற்றி பார்த்தோம், பகவானுடைய அனுகிரகம் எப்படி நமக்கு பயன்படும், எப்படி how it works out அப்படிங்கிறதையும் நம்ம பேசிக்காக பார்த்தோம். இதுக்கு மேலே ஒரு படி இருக்குது. அதாவது பகவானிடத்துல அடிபணிஞ்சு பகவானிடத்துல பக்தி செலுத்தி பகவத் கிருபையை வாங்குறது ஒன்று. அதுக்கு மேலே வந்து ஆச்சாரியனுடைய அடிபணிந்து ஆச்சாரியனுடைய கிருபையை வாங்குறது இதுக்கும் மேலே ஒரு படி. அடியன் முதல் ரெண்டு விஷயத்தையும் சேர்த்து சொல்லலாம் தான் நினச்சேன். அதுக்கப்புறம் தோணிச்சு ஒன் பை ஒன்னா சொல்லுவோம். ஆண்டாள் சொன்னாலே செங்கண் சிறுச்சிறுதே எம்மேல் வெளியாவோ, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொரு நாள் சொல்லுவோம் அப்படிங்கிறனால இன்னைக்கு வந்து பகவத் பக்தியும் பகவத் கிருபை பற்றி மட்டும் பார்த்துருக்கோம். அடுத்த ஏகாதசி இப்போ ஆச்சாரியனுடைய பக்தி, ஆச்சாரியனுடைய கிருபை எப்படி நமக்கு இது பண்ணுங்கிறதுக்கு இன்னொரு பாசுரத்தை வச்சு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.
ஸ்ரீமதே ராமானுஜாய.